ஓம் நம சிவாய ஜி.
சொல்லுங்க.
ஜி, முன்பு ஒரு தடவை வகுப்புல வந்து ஜி, ஒரு கிரகத்துக்கு காசு அப்படின்னு சொன்னீங்க ஜி. அதாவது பரல் போல அது காசு வந்து குறைவு அப்படி புதனை பத்தி சொல்லும்போது சொன்னீங்க.
ரூபா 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 ரூபான்னு சொல்லியிருப்பது தானே, காசு அல்ல, ரூபா சொல்லியிருப்பேன் தானே.
ஆம் ஜி. அது என்ன ஜி?
ரூபாங்கிறது கிரகத்தினுடைய ஆட்சி, உச்சம், நீசம், ஸ்தான பலத்தை வச்சு அதுக்கு பலம் கொடுக்கறது. அந்த ஸ்தான பலத்துக்கு அதை எடுத்து வச்சவங்களுக்கு கூட அது ஒரு கிளாஸாக போடலான்ட்டு நல்ல வேளை ஞாபகப்படுத்துனீங்க. நான் அடுத்த கிளாஸில் கொடுக்கும்போது அந்த கிளாஸாக எடுத்துடுறேன். ஒரு கிரகம், ஏன்னா அது அது ஒரு கிரகம் ஆட்சி பெறும்போது அதனுடைய ரூபா கணக்கு அப்படிங்கிறது நாற்பத்தாறு ரூபா வரும். அந்த ரூபா அப்படிங்கிறது அது ஒரு பலம். அந்த பலம், அந்த பலத்தை வச்சு அந்த கிரகம் இன்ன பலத்தில் இருக்கு, இவ்வளவு பல உச்சம் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபதுன்னு நினைக்கிறேன், அறுபது ரூபா வரும். அந்த அது அது வந்து அந்த காலத்துல வந்து அதை வச்சு பலன் சொல்லிக்கிறாங்க உச்சம் பெறக்கூடிய. அதனாலதான் என்னமாங்கன்னா, நீசம், ஒரு கிரகம் நீசம் பெற்று வக்கிரம் பெற்றிருந்தால், சாரி உச்சம் பெற்று வக்கிரம் பெற்றிருந்தால் அந்த கிரகம் பலவீனமானது அப்படின்னு சொல்றோம்ல, அது நீசத்துக்கு சமம். உச்ச கிரகம் வக்கிரம் பெற்றால் நீசம்னு சொல்றோம்ல, அதை வந்து ஒரு சில குருமார்கள் ஏத்துக்கிறது இல்லை. உச்சம் பெற்ற கிரகம் ஆஹ் பலம் பெற்றிருக்குது, ரூபா கணக்குல அறுபது ரூபா வாங்கியிருக்கு. அது எப்படி அந்த பலம் எங்க போகும், அது எப்படி நம்ம இல்லைன்னு சொல்றது, அது எப்படி நம்ம எடுத்துக்காம இருக்கிறது அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அது உண்மையிலையும் அதுதான், அது உண்மையிலையும் அதுதான். உச்சம் பெற்ற கிரகம் நீசம் பெற்றுச்சு அப்படின்னா அது பலவீனமான கிரகம் எல்லாம் அல்ல. சாரி, உச்சம் பெற்ற கிரகம் வந்து உச்சம் தான், வக்ரம் பெற்றுச்சுன்னா பலவீனமான கிரகம் அல்ல. வக்ரம் என்பது என்ன கேட்டீங்கன்னா, போதையில் இருக்கிற மாதிரி நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், என்ன செய்வான்னு சொல்ல முடியாது. ஒரு சில நேரங்கள்ல எவ்வளவு நல்லவங்க கூட போதையில் இருக்கையில ஓங்கி ஒரு அடியோடு அடிச்சிருவான். அந்த மாதிரி ஒரு தவறு நடந்துருந்தா வந்து உச்சம் பெற்ற கிரகம் பலவீன வக்ரம் என்பது நீசத்துக்கு சமம் அப்படிங்கிறத எடுத்துக்கிறது இல்லை. அந்த அதனாலதான் அந்த ரூபா கணக்கு போட்டீங்கன்னா அந்த ரூபா கணக்கு நான் தனியாக சொல்லித்தரேன். அது நான் உங்களுக்கு எடுத்து வச்சேன், எல்லாமே இத்தனை இது இதுன்னு எடுத்து வச்சேன், நான் அதை உங்களுக்கு தனியாக சொல்லித்தரேன். சொல்லுங்க மேம்.
ஓம் நம சிவாய ஜி, ஓம் நம சிவாய.
அடுத்த கிளாஸ் வரல அதை கொடுத்துருக்குறோம்.
சரிங்க. ம் சரிங்க ஜி, சரிங்க ஜி.
ம் அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பும் இன்னொரு ரெண்டு கிளாஸ் இந்த கிளாஸ் முடிச்சுட்டு விரைவில் புது பேஜ் ஆரம்பிக்கப்படும். இதை இது வந்து யூடியூப்ல இந்த வீடியோவும் கொடுக்க போகிறோம். நம்முடைய புதுசாக யாராவது ஜோதிடத்தில் சித்தாந்த ஜோதிடம் அடிப்படையும் உயர்நிலையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் இதில் வீடியோவில் கீழே நம்பர் கொடுப்போம். அந்த நம்பருக்கு ஃபோன்.